வடகம், வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் வதங்கட்டும். இந்த மீனோட உண்மையான பேர் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிழங்கான்னு சொன்னாங்க, ஆனால் கிழங்கா மாதிரியே இருக்கும், ஆனால் கிழங்கா கிடையாது. பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் thank you. தக்காளி, மஞ்சத்தூள் வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. மிளகாத்தூள் போடலாம். ஒரு 3 டீஸ்பூன் மிளகாத்தூள். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் இந்த ஹீட்டில் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகணும். ஓகே, இந்த பக்குவத்தில் புளி கரைசலை ஊற்றிக்கலாம். 2 எலுமிச்சை அளவு புளி, குழம்பு நிறையா வேணுன்றதால. கொதிச்சு குழம்பு பிரிஞ்சு வருது. கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு 15 கிராம் வெல்லம். கொதிக்கட்டும். சுவைக்கேற்ற உப்பு போட்டாச்சு. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். மீனை மிதக்க விட்டாச்சு. பொறுத்திருத்து பார்ப்போம். வறுவல் மீனுக்கு தட்டி போட்ட பூண்டு, ஒரு கருவேப்பிலை, வெந்து வந்தாச்சு. கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவல் ரெடி. சாப்பிட வேண்டியதுதான். எல்லாம் சாப்பிடுவாங்க.